சரி, நீங்கள் அவர் மேலே அந்த மாதிரி ஒரு சார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எனக்கு ஒரு நியாயமான கேள்வி இருக்குது. இப்போ ஆணவ கொலையில் அந்த கவினோட அவங்க பெற்றோரை அழைச்சிட்டு வந்து முதலமைச்சர்கிட்ட சந்திக்க வச்சு ஒரு ஆற்றுப்படுத்துறாரு. அதை வந்து அது இல்லை கேட்குறேன்.
ஏன் நான் ஆற்றுப்படுத்தணும்? என்ன நீ ஆற்றுப்படுத்துறது என்ன ஆகுது?
ம்
அழுட்டுமே, ஒப்பாரி சத்தம் கேட்கட்டும்.
ம்
அந்த ஒப்பாரி சத்தத்தை கேட்டு ஒரு சமூகம் எழுந்து நிற்கும்னு நான் சொல்றேன்.
ம் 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 ம்
கவின், இப்போ நம்ம நீங்க ஒருத்தருக்கு ஃபோன் போட்டு துக்கம் விசாரிக்கிறீங்க, அப்பா கேமரா ரெடி பண்ணுவீங்கயா, அவங்க அப்பாவுக்கு இந்த டைமுக்கு ஃபோன் பண்ணோம், அப்போ எல்லாரும் ஷூட் பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி சார் சார் ஃபோன் பண்ணுவோம்.
ம்
அவங்க அக்காவுக்கு ஃபோன், அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாருல, அது எல்லா பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்களும் செய்தியாக வருது.
ம்
எப்படி வருது அது?
ம் முன்கூட்டியே சொல்லி ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தா வரும். ம்
அப்போ பேசினாரு. அவர் என்ன சொன்னார்? என் தலைவர் வரட்டும், பார்லிமெண்ட்டை அலற விடுவார், என் தலைவர் வரார்.
ம் ம்
சொல்லு சொல்லு, இதுக்கு முன்னாடி நடந்த ஆணவ கொலைகள்ல பார்லிமெண்ட் அலற விட்டீங்களா?
ம்
ஏன்னா இதை நான் கேட்கக்கூடாதா?
ம் ம் ம்
என் சமூகத்தின் பிரதிநிதி நீ சொல்ற இந்த விஷயங்களை ஏன் நீ கேட்கக்கூடாதா அப்படின்னு நான் கேட்கறது தப்பா?
அதனால கேட்குறீங்க நீங்கள். ம் ம்
இது நான் பொறாமையா? ஏய், நான் எம்பியா இருக்கிறேன், எம்எல்ஏ இருக்கிறேன், நான் கேட்கலாம், எனக்கு செருப்பு கட்டி அடி.
ம்
ஒவ்வொரு பறையனுக்கும் ஒவ்வொரு பட்டியல் சமூகத்துக்காரனுக்கும் நான் எம்எல்ஏ இருந்தா உங்க செருப்பு கட்டி என்ன அடிங்க, கேட்கலாம்.
ம்
அதை வேணா மயிரை புடுங்குற வேலை எனக்கு.
ம்
உன் பேரை சொல்லித்தானே எனக்கு இந்த அந்தஸ்து. என்ன புடுங்க?
இந்த மக்கள் பேரை சொல்லி தான் அவருக்கு அந்தஸ்து. திமுக அப்படிதான் பார்க்குது.
ஆமா, அப்படித்தானே
ம் இந்த மக்களுடைய செல்வாக்காக தான் அவருக்கு முக்கியத்துவம் தருது.
அந்த கோபம் தானே. ஏன்னா 120 கோடி, நம்ம கூட போய் 120 கோடி ரூபாய் ஒதுக்கிட்டு என் பிள்ளைங்க கக்கூசை கட்டுறதுக்கு 2 கோடி செலவு பண்ணிட்டு 118 கோடி திருப்பி அனுப்புறிய.
கேட்டுருக்கணும் அவரு கேட்கல.
கேட்கலாம் என்ன செருப்பால் அடி.
ம்
அப்ப கேட்காதவன் என்ன பண்ணணும்? அடிக்கத்தானே வேணும்.
ம் கோபம் இருக்கிறது நியாயம்தான்.
அங்க நாங்க ஒண்ணு நாங்க அடிக்க கூட இல்லை.
ம் கேட்டீங்க.
ஏம்பா கேட்கலையப்பா, கொஞ்சம் கேளம்பா அப்படின்னு தானே கேட்கறோம்.
ம் அதுக்கே கோபம் வந்துருச்சு.
அதுக்கே கோவம் வருது.
சரி.
சரி, நீங்க கவினை கூட்டு வந்தீங்கல்ல,
ம் ம்
என்ன 3 கோரிக்கை தானே வச்சிங்க?
ம்
ஒன்று டிரான்ஸ்ஃபரு, ஒன்று அவங்க குடும்பத்தில் ஒரு வேலை. ஏன்னா இது எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டியில் ஆட்டோமேட்டிக்காக இருக்குண்ணே.
வரப்போகுது, அதுதான் கொடுத்தாகணும்.
அப்புறம் இதுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த கோரிக்கையோடு நாங்கள் வரணும்.
முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை. ம்
ஏன் என் கோரிக்கை என்னன்னு உனக்கு தெரியாதா?
ம்
எனக்கு சட்டப்பூர்வமான என்ன இருக்கு, ப்ரொவிஷன் இருக்குன்னு உனக்கு தெரியாதா?
அதுதான் கேள்வி. அங்கே ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய கவின் அவருக்கான ஒரு அநீதிக்கு கோரிக்கை, அதுக்கு நியாயம் வேணும்னு முதலமைச்சரை சந்திக்க வைக்கிற இவர், தூய்மை பணியாளர்கள் இத்தனை ஆயிரம் பேர் வந்து மோசமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து போராட்டம் பண்ணதுக்காக அடி உதை சித்திரவதெல்லாம் நடந்திருக்கு, அவர்களுக்கு ஏன் செய்யவில்லைன்னு ஒரு கேள்வி.
சேகர் பாபுக்கு யார் பதில் சொல்லுவா?
ஏன் அவருக்கு என்ன இதில் பதில் சொல்லணும்? தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கவினுக்கு போறீங்கல்ல, இதுக்கு ஏன் போகலன்னு கேட்குறேன். கேள்வி அங்கே தான் நிற்குது, நீங்கள் புரிஞ்சிக்கல.
ஏன் புரிஞ்சுதான் நானும் கேட்கறேன்.
ம் அதான் சேகர் பாபுக்கு என்ன, ஏன் அங்கே என்ன சொல்லணும்?
சேகர் பாபுக்கு யார் பதில் சொல்லுவா? ஏங்க பிரச்சனை இப்ப கமிஷன் தான் வந்துருச்சு இல்லைங்க.
ம் இப்போ அமைச்சர் நேருக்கும் இவருக்கும் பிரச்சனை. உள்ளாட்சித்துறை அவர் கண்ட்ரோல் வருது, நகராட்சி.
ஏன் ஒரே ஆளுக்குள்ள இப்படி அடிச்சுக்கிறீங்க?
ம்
எல்லாம் மனவாடு தானே, ஒத்துமையா போகலாம் இல்லை?
ம் ம்
உங்க உங்க ஜாதி சங்கம் இருக்கும்ல, அதில் போய் தாக்கீது கொடுத்து இந்த மாதிரி அவர் வாங்கி போயிட்டாரு.
ம் ம். அதுவும் ஒன்றா வராது. அது அவர் வேற சமூகம், அவர் வேற சமூகம்.
ஏதோ மொழி அடிப்படையில் நான் சொல்றேன், உங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும் என்ன.
அதில் ம் ம்
ஆனா இந்த ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிராக உண்ணாவிரதம் இருக்கும்போது 18 தெலுங்கு பிரிவும் ஒன்னா நீங்கல்ல, ஒரு பறையனுக்கு எதிராக ஏற்று நிற்கிறேன்னா அந்த மாதிரி இந்த விஷயத்துல போய் சொல்லி நமக்குள்ளே இருக்கியா அப்படின்னு கூட பேசிக்கலாம்ல.
ம் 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 ம்
அதுக்கு எதுக்கு இவ்வளவு பேர் தாலியா இருக்கணும்?
ம்
சரி, கவினுக்கு நீங்க தூய்மை பணியாளர் நீங்க சொல்றீங்க.
ம்
இதற்கு முன்னாடி புல்லட்டு ஓட்டி ஒரு சிவகங்கையில ஒரு பையனை கையை வெட்டினாங்கல்ல,
ம் ம் ம்
இதே சீன் தான், ஸ்கிரிப்ட் எல்லாம் மாறவே இல்லை, அதே டைரக்டர் தான் பொழுது, அதே அந்த அம்மா போன் பேசுது, அப்பயும் கேமராக்காரன் கரெக்டா நிக்கிறான்.
ம் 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 ம்.
பிடிச்சி.
எல்லாமே செட்டப் தான் உங்களுக்கு. ஆ.
ஆமா, எல்லாம் செட்டப்.
முதலமைச்சர் பேசுவார், இவர் போய் நிற்பாரு, அங்கே பேசி முடிச்சு எல்லாத்தையும் பண்ணி சமரசமாகும்.
ஆமா, அந்த இது சொல்லிடுறேன்.
சரி, இதெல்லாம் நிறைய பேசிட்டே நிறைய பட்டியல் வருது நம்ம பேச பேச.
அந்த அம்மா அந்த அம்மா இது சொல்லிடுறேன்.
ஆ.
அந்த அம்மா
ம்
நம்ம தலைவர் திருமாவளவன் ஐயா, எனக்கு அடிச்சவங்களே தெரியும் ஐயா, ஆனா நான் சொல்லலையா, புகார் கொடுக்கலையா, நான் அவங்க பேரை சொன்னா என்னையும் எதனா பண்ணுவாங்க ஐயா, அதால நான் கொடுத்த புகாரையும் வாபஸ் வாங்கிட்டேன் ஐயா.
ம் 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 ம்
என்னவா, நான் பையனை வெட்டினவனு தெரியும், நான் உங்க பேரை சொல்லலை, கொடுத்த புகாரையும் நான் வாபஸ் வாங்கிட்டேங்க ஐயா.
ம் ம் ம்
நீ என்ன சொல்லியிருக்கணும்? நான் ஒரு எம்எல்ஏ எம்பியா இருக்கிறேன், என்கிட்ட ஒரு அம்மா சொல்லுது, அடி செருப்ப, யார் இது,
ம். நான் நிற்கிறேம்மா துணையா, நீ புகாரை கொடு, யார் வந்து தடுக்கிறா பார்த்துக்கலாம்.
யார் இது,
அதுதான் செய்திருக்கணும் தலைவர்.
அதானே செஞ்சிருக்கணும்.
ம்
இல்லை அந்த அம்மாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கிட்ட பேசியிருக்கணும்.
ம்.
இது ஜனநாயகத்தின் மீது காரி துப்புற செயல்ல ஒரு அம்மா, ஒரு ஏழாத அம்மா,
முடியாது, என்னால் இயல, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றப்ப பக்கபலமாக நிற்க வேண்டியவர் அது துணையாக நிற்கலை.
ஒரு சட்டம் இயற்றுகிற இடத்துல இருக்கிற என்னோட முறையிடுகிறார்.
ம்
இந்த சட்டத்தை நான் பயன்படுத்தல பயமாகுதுன்னு மானம் கட்டு நான் இருக்கிறேன்.
ம் ம்
இதை கேட்டா பொறாமையில பேசுறாங்க, இவங்களை பேசக்கூடாத, இது எப்படி சரியா இருக்கும்?
ம் ம். அதுக்கு தான் உங்கள் கூட்டத்தை தடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுதான் நோக்கம்.
அதுக்கு தான் தடை.